إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்போனும் சிறுநீர் தட்டும் ஒன்றா எனும் தலைப்பிலே பி ஜெயினுலாபிதீனுடைய ஒரு மார்க்க ஃபத்வா அவரது யூடியூப் தளத்திலே ஏறக்குறைய 8 நிமிடங்கள் கொண்ட பதிவாக பதிவிடப்பட்டுள்ளது. அதே தென்னிந்தியாவைச் சேர்ந்த ஷம்சுத்தீன் காசிமி என்பவர் செல்போனிலே அல் குர்ஆன் ஓதலாமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு அவரது சொந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். வயது போன ஒருவர் சிறுநீர் கழிப்பதற்கு பயன்படுத்திய ஒரு பாத்திரத்தை பின்னால் வருகின்ற அவரது சந்ததியினர் அதனை கழுவிவிட்டு வேறு தட்டு இல்லாத நிலையில் அந்த தட்டிலே உணவை வைத்து சாப்பிட்டால் எப்படி இருக்குமோ அதே போன்றதுதான் இந்த செயல் என்பது எனது கருத்து என்று அவர் ஃபத்வாவை வழங்கியிருக்கின்றார். இது சரியானதா என கேட்கப்பட்ட கேள்விக்குத்தான் பி ஜெயினுலாபிதீன் செல்போனும் சிறுநீர் தட்டும் ஒன்றா என்ற தலைப்பில் ஷம்சுதீன் காசிமியுடைய ஃபத்வா என்பது அவருக்கு அவரே முரண்பட்டிருக்கின்றார். செல்போனை சிறுநீர் தட்டிற்கு ஒப்பிடுவது முற்றிலும் தவறானது என்று விமர்சித்திருக்கின்றார். நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே பி ஜெயினுலாபிதீனுடைய உடைய இந்த விமர்சனம் சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. நபியின் காலத்தில் மனித உருவில் வந்த ஷைத்தானிடமிருந்து நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுக்கும்போது ஆயத்துல் குர்சி ஓதுகின்ற விடயம் பற்றி கற்றுக்கொள்ளுகின்றார்கள். அது உண்மைதானா என நபியிடம் கேள்வி கேட்டது போன்ற ஒரு கேள்வியாக இது காணப்படுகின்றது. ஷம்சுதீன் காசிமியுடைய பிழையான ஃபத்வா பற்றி பி ஜெயினுலாபிதீன் விமர்சித்திருப்பது மிகச் சரியானதாகும். அதே நேரம் மற்றொரு பெரும் பாவத்தை ஆகுமாக்கிக் கொள்வதற்காக பி ஜெயினுலாபிதீனும் இதே போன்று ஆதாரத்திற்கும் அறிவிற்கும் பொருந்தாத ஒரு ஃபத்வாவை வெளியிட்டிருக்கின்றார். அதுதான் உருவங்களை உருவாக்குவதாகும். புகைப்பட கருவி மூலம் புகைப்படம் பிடிப்பது அல்லது வீடியோ கருவி மூலம் வீடியோ எடுப்பது, நிலை கண்ணாடி முன்னால் நிற்பது போன்றதுதான் இந்த செயல், இது ஆகுமானது என இதே தவறை பி ஜெயினுல் ஆபிதீன் செய்திருக்கின்றார்.
உருவங்களை உருவாக்குவதென்பது பெரும் பாவங்களில் ஒன்று என்பதை உணர்த்தும் விதத்தில் அவற்றை உருவாக்கியவர்கள் நாளை மறுமை நாளையிலே அதற்கு உயிர் கொடுக்கும் வரைக்கும் தண்டிக்கப்படுவார்கள். அவர்களால் உயிர் கொடுக்க முடியாது என்பதை கூறுகின்ற ஹதீஸ்களில் ஒன்று சஹீஹ் புகாரியிலே 5181வது இலக்கத்தில் இருக்கின்றது. எப்படியோ சுருக்கம், ஷம்சுத்தீன் காசிமியுடைய அல் குர்ஆனை போனிலிருந்து கையடக்க தொலைபேசியிலிருந்து ஓதுவது என்பது பற்றி இந்த இடத்தில் பிஜேயின் விமர்சனம் மிகச் சரியானது. பிறரை விமர்சிக்கின்ற பி ஜெயினுலாபிதீன் வேறு பல விடயங்களிலே இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றுகின்ற குற்றங்களை கூட மார்க்கமாக போதிக்கின்றார். முதலாவது விடயம், யதார்த்தமாக சிந்தியுங்கள் என கூறி ஷம்சுத்தீன் காசிமியுடைய ஃபத்வா. ஆம், யதார்த்தமாக நாம் அல்லாஹ்வின் அச்சத்தை முன்னிறுத்தி சிந்தித்து பார்ப்போம். கையடக்க தொலைபேசி என்பது நபியின் காலத்திலிருந்து வருகின்ற ஆயுதங்கள், கத்திகள் போன்றவற்றோடு அதற்கு சமனாகின்றது. அல்லாஹுடைய விடயத்திலும் மனிதர்களுக்கும் தீங்கு விளைவிக்கின்றவர்களை ஒழித்து கட்டுவதற்காக, அதாவது பிற உயிர்களை கொலை செய்த ஒருவன், கொலை குற்றவாளியான ஒருவரை கொலை செய்வதற்கும் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும். அதே ஆயுதம் மனித இனத்திற்கு செய்யப்படுகின்ற மிகச்சிறந்த நற்காரியங்களில் ஒன்று. உணவிற்காக பயன்படுகின்ற மிருகங்கள் ஏனைய உணவுப் பொருட்களை வெட்டி தயார்படுத்தி மனிதர்களுக்கு உணவளிப்பதென்பது படைத்தவரிடம் மிகச்சிறந்த காரியங்களில் ஒன்று. எனவே ஆயுதங்கள், கத்தி போன்றவற்றை நல்லவற்றிற்கு பயன்படுத்தினால் அது மிகச் சிறந்தது, தீயவற்றிற்கு பயன்படுத்தினால் அது தவறானது. இதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடாகும். உலகக் கல்வியுடன் சேர்த்து மார்க்க கல்வி போதிக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்த மிக குறைந்த உலமாக்களில் ஒருவரான இந்த ஷம்சுத்தீன் காசிமி என்பவர் கையடக்க தொலைபேசியை சிறுநீருக்கு பயன்படுத்துகின்ற பாத்திரம் என கருத்து கூறுவது ஒரு நகைச்சுவையாக, அதாவது எந்த அறிவோடு இதனை கூறுகின்றார் என்ற ஒரு கேள்வியை எழுப்புகின்றது. நடைமுறையிலே நாம் பார்த்தால் ஒரு சிறு உதாரணம், பொது வாகனங்களிலே பயணிக்கின்ற போது இசை என்பது இன்று சர்வசாதாரணமாகிவிட்டது. தன்னை முஸ்லிம் என கூறுகின்றவர்கள் கூட மிக பெரும்பாலானவர்கள் பொது வாகனங்களிலே இசையை இசைக்க விடுகின்றார்கள்.
பொது வாகனங்களில் பயணிக்கின்ற நீங்கள் என்ன செய்ய முடியும்? இதற்கு அல்லாஹ் எமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு சாதனமாக கையடக்க தொலைபேசியை நாம் பயன்படுத்துகின்றோம். அந்த இசை காதிலே விழாத விதத்தில் எமது காதுகளில் பொருத்தக்கூடிய கருவிகளை கையடக்க தொலைபேசியோடு தொடர்புபடுத்தி அந்த இசையே காதில் விழாமல் அழகிய முறையில் அல் குர்ஆன் ஓதப்பட்ட காரிகளின் கிராத்துக்களை செவிமடுத்துக் கொண்டோ அல்லது வீடியோ மூலம் அதனை பார்த்து கொண்டு செவிமடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கின்றது. இந்த கையடக்க தொலைபேசியை சிறுநீர் பாத்திரத்திற்கு ஒப்பிட்டிருப்பது யதார்த்தத்திற்கு பொருத்தமானதுமல்ல, தெளிவான சிந்தனைக்கு பொருத்தமானதுமல்ல. குர்ஆன் சுன்னா இதனை கெடுதியாக பார்க்கின்றதா என்றால் அப்படியும் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் கையடக்க தொலைபேசியை சிறுநீர் பாத்திரத்திற்கு ஒப்பிட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு அறிவீனமான, இஸ்லாத்திலே எந்த மதிப்பும் இல்லாத தீர்ப்பாகும். அதே நேரத்தில் அதனை விமர்சிக்கின்ற பி ஜெயினுலாபிதீன் என்பவர் இதே போன்ற தவறை இழைக்கவில்லையா என்றால் நிச்சயமாக இந்த தவறை இழைத்திருக்கின்றார். போட்டோ பிடிக்கின்ற விடயத்திலே நிலைக்கண்ணாடி முன்னால் நிற்பது போன்றதுதான் உருவங்களை உருவாக்குவது என்று மிக பிழையான ஒப்பீட்டை செய்திருக்கின்றார். நிலைக்கண்ணாடிக்கு முன்னால் நிற்கின்ற ஒருவர் அதனை விட்டு ஒதுங்கி விடுகின்ற போது நிலைக்கண்ணாடியிலே அந்த உருவம் பதிவாகி இருக்குமா? உண்மையான இந்த உடல் இல்லாத தனியான உருவம் ஒரு உருவம் அங்கே ஏற்பட்டிருக்குமா? நபியவர்கள் தடுத்ததெல்லாம் உயிரில்லாத உடல்கள் ஏற்படுத்தப்படுவதைத்தான் தடுத்தார்கள். நிலைக்கண்ணாடி பார்ப்பதை தடுக்கவில்லை. எனவே ஷம்சுத்தீன் காசிமி அவருடைய இந்த கையடக்க தொலைபேசி என்பது சிறுநீர் பாத்திரம் என விமர்சிப்பது மிகப்பெரிய சிறுபிள்ளைத்தனமான பிழையான தீர்ப்பாகும். அது தவறு என்பதை பி ஜெயினுலாபிதீன் விமர்சித்திருப்பது மிகச் சரியானது. இருந்தாலும் பி ஜெயினுலாபிதீன் என்பவர் நபியின் வழிகாட்டலை போதிக்கின்றார் என்று ஏமாந்து விடக்கூடாது. கையடக்க தொலைபேசியை சிறுநீர் பாத்திரத்திற்கு ஒப்பிட்டது எப்படி தவறோ அதே போன்ற ஒரு தவறுதான் கையின் மூலமாக அல்லது கருவிகள் மூலமாக உருவங்களை உருவாக்குவதென்பது நிலைக்கண்ணாடி முன்னால் நிற்பது போன்ற என்று உதாரணம் கூறிய விடயத்தில் பி ஜெயினுலாபிதீன் சிறுபிள்ளைத்தனமாக ஆதாரங்களுக்கு முரணான தீர்ப்பை கூறியிருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் கையடக்க தொலைபேசியை நீங்கள் எதற்காக பயன்படுத்துகின்றீர்களோ, நல்லதற்கு பயன்படுத்தினால் மிகப்பெரிய கூலி அடைய முடியும். எமக்கு அதனை செய்கின்ற பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. தீயதற்கு பயன்படுத்தினால் அதுதான் குற்றமாகும், அதுதான் இஸ்லாத்திலே வெறுக்கத்தக்கதாகும். அதே போன்று கருவிகள் மூலம் போட்டோ எடுப்பது, வீடியோ எடுப்பது பெரும் பாவங்களில் ஒன்றாகும். சஹீஹ் புகாரிலே 5181வது இலக்கத்தில் உள்ள ஒரே ஒரு ஹதீஸை பார்த்தால் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே அந்த விடயத்தில் பி. ஜெயினுல் ஆபிதீன் சிறுபிள்ளைத்தனமான ஃபத்வாவை வெளியிட்டது மட்டுமல்ல, தனது அறிவிற்கு புரியவில்லை என கூறி, குர்ஆனுக்கு முரண் என கூறி வஹியின் ஒரு பகுதியை நிராகரிப்பதென்பது ஷம்சுத்தீன் காசிமியுடைய அந்த ஒரு விடயத்தில் உள்ள தவறை விட 1000 மடங்கு வழிகட்ட ஒரு கொள்கையின் பால் பி. ஜெயினுலாபிதீன் அழைக்கின்றார் என்பதை புரிந்து அவரது வழிகேடுகளில் சிக்கிவிடக் கூடாது என்பதை இந்த இடத்தில் நாம் பதிவு செய்கின்றோம். ஒட்டுமொத்தத்தில் கையடக்க தொலைபேசியை மிகச்சிறந்த நல்லமலுக்கு பயன்படுத்த முடியும். யாராவது அதனை தவறான செயல்களுக்கு பயன்படுத்தினால் அதுதான் கூடாத விடயமாகும் என்பதே வஹியின் ஒளியிலே இஸ்லாமிய வழிகாட்டலாகும்.